ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 10th வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 7th lesson வந்து பார்க்க போகிறோம். அது செய்யுள் பகுதியில் கவிதை பிள்ளைகள் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனோம்னா, ஸோ மெய்கீர்த்தி, அதாவது இரண்டாம் ராசராச சோழனை பற்றியான ஸோ மெய்கீர்த்தின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த மெய்கீர்த்தி அப்படின்னா என்னதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா, ஸோ மெய் என்றால் ஸோ உண்மை என்ற அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இதை பிரித்து பாருங்கள். ஸோ மெய்னா உண்மை, ஸோ கீர்த்தி என்றால் புகழ். ஓகேங்களா? அதாவது உண்மையான புகழ். ஓகேங்களா? இரண்டாம் ராசராசனுடைய புகழை பற்றி சொல்லக்கூடியது தான் ஸோ இந்த மெய்கீர்த்தி. அதாவது எந்த ஒரு அரசராக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, எந்த ஒரு அரசராக இருந்தாலும் அவங்களுடைய சிறப்புகள் பற்றி சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஸோ மெய்கீர்த்தி வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து என்னென்னு சொல்கிறோன்னா ஸோ புகழ். ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய புகழை பற்றி குறிப்பிடக்கூடியது தான் இந்த மெய்கீர்த்தி. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாடப்பகுதியில் மெய்கீர்த்தி வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் ராசராச சோழனை பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம லைன் பை லைனாக பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இந்த இது பொறுத்தவரை நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போனோம்னா, அரசர்கள் தங்கள் வரலாறும் பெருமையும் காலம் கடந்தும் நிலைக்க விரும்பினார்கள். ஓகேங்களா? அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தங்களுடைய, ஓகேங்களா, ஸோ தங்களுடைய பெருமைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ காலம் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்டாண்டர்டாக நிற்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து நினச்சிருக்காங்க. அழியாத வகையில் அதனை கல்லில் வந்து செதுக்கியிருக்காங்க. ஓகேங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கல்லில் வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. சங்க இலக்கியமான பதிற்று பத்து. ஓகேங்களா? ஸோ பதிற்று பத்து பாடல்களின் இறுதியில் உள்ள பதிகங்கள் இதற்கு முன்னோடி. ஓகேங்களா? அதாவது இப்போ நான் படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இரண்டாம் ராசராச சோழன் தான் இப்போ வந்து நம்ம வந்து படிக்க போகிறோம். அதாவது இவங்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியமான பதிற்று பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான குறிப்புகள், அதாவது மெய்கீர்த்தி. ஓகேங்களா? அவர் புகழ்ந்து பாடக்கூடிய மெய்கீர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த சங்க காலத்திலே இருந்திருக்குது. ஓகேங்களா? அதாவது சங்ககால நூலான பதிற்று பத்திலே வந்து இருந்திருக்கு. ஓகேங்களா? அதாவது பதிற்று பத்துனா ஸோ 17 மேல் கணக்கு நூல்கள். ஓகேங்களா? ஸோ 17 மேல் கணக்கில் ரெண்டு பிரிவாக இருக்கும். ஒன்று 10 பாட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 8 தொகை. அந்த 8 தொகையில் ஒரு நூல் தான் என்னதுன்னா ஸோ 10 பாட்டு, சாரி பதிற்று பத்து. ஓகேங்களா? அந்த பதிற்று பத்தில் அந்த அதாவது மன்னர்களுடைய புகழை பற்றி சொல்லக்கூடியது வந்து இருந்திருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 பாடல் இருக்கும். ஓகேங்களா? 10 பாடல், ஒரு பாடலில் 10 பாட்டுன்ற மாதிரி மொத்தம் 100 பாட்டு வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அதில் பதிற்று பத்தில் தான் அந்த அதை மாதிரி அந்த மன்னர்களை பற்றியான புகழை வந்து சொல்லக்கூடிய அந்த புகழ் அந்த மெய்கீர்த்தி வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி, ஓகேங்களா, ஸோ பல்லவர் கல்வெட்டுகளிலும் பாண்டியர் செப்பேடுகளிலும் முளைவிட்ட இவ்வழக்கம் சோழர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மெய்கீர்த்தி என பெயர் பெற்றது. ஓகேங்களா? அதாவது ஒருத்தரை பற்றி புகழ்ந்து சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் காலத்திலையும் பாண்டியர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது வடிவம், அதாவது மெய்கீர்த்தி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அந்த இடத்துல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மெய்கீர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்து பெறுகிறது. ஓகேங்களா? ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா இரண்டாம் ராசராச சோழனுடைய மெய்கீர்த்தி தான் நம்ம வந்து சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுலேருந்து நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போனோம்னா, அதாவது இரண்டாம் ராசராச சோழனுடைய நாட்டோட வளம். ஓகேங்களா? அதாவது நாட்டோட வளம். ஓகேங்களா? அவருடைய வளம் வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதாவது எப்படி இருந்தது அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் நம்மளுக்கு வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அவர் வந்து எப்படி ஆட்சி புரிஞ்சிருக்காரு, அவருடைய கண்ட்ரியில் இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எப்படி இருந்தாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் இதுலேருந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இப்போ நம்ம லைன் பை லைனாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனோம்னா, அதாவது இந்திரன் முதல், ஓகேங்களா, இந்திரன் முதல் திசைப்பாளர் என் மருவம் ஒரு வடுவாகி. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் ஸோ இந்திரன் முதல்னா ஸோ இந்திரன்றது பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு கடவுள். ஓகேங்களா? இந்திரன் முதல்னா ஸோ இந்திரன் முதலான திசைப்பாளர்னா ஸோ திசைனா மொத்தம் 8 திசை. ஓகேங்களா? அதாவது திசை என்றால் ஸோ சாரி இங்கே திசைன்னு சொல்லிட்டு ஞாபகம் வைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திசை. ஸோ இது வந்து திசை. எண் மருதம், எண் மரும்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் 8. ஓகேங்களா? அதாவது 8, எண்ன்றது 8. ஸோ மரும்னா ஒருங்கிணைந்து ஒரு வடிவமாகி. ஓகேங்களா? 8 பேர் மரும்னா ஸோ 8 பேரும். அதாவது மொத்தம் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 4 திசை நம்ம கேள்விப்பட்டுருவோம். ஓகேங்களா? அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஓகேங்களா? ஸோ இதில் வடமேற்கு, இதில் வடகிழக்கு. ஸோ இதில் 2 ஆச்சு, 6 ஆச்சுங்களா? அடுத்து இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தெற்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தென்மேற்கு, தென்கிழக்கு. மொத்தம் வந்து 8 திசை இருக்குது. ஓகேங்களா? இந்த 8 திசைகளுக்கும் நம்ம தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 8 கடவுள்கள் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கடவுள்கள் என்னன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம இமேஜ் வந்து நம்ம ஷோ பண்ணுவோம், அதை நீங்கள் பார்த்துக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 8 திசைகள் இருக்குது. அந்த 8 திசைக்குமே, ஓகேங்களா, அந்த 8 திசைக்குமே ஒரு ஒரு கடவுள் வந்து இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்திரன் முதல், ஓகேங்களா, ஸோ இந்திரன் முதல் நிருதி வரை. ஓகேங்களா? மொத்தம் 8 கடவுள்னு சொன்னாங்க. இந்திரன் வந்து ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நிருதி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கடைசி. ஓகேங்களா? அவர் முதலான ஸோ 8. ஓகேங்களா? ஸோ திசைப்பாளர்னா ஸோ 8 திசைப்பாளர். ஓகேங்களா? என் பேர்னா ஸோ 8 திசைப்பாளர் ஒரு வடிவமாகி, ஓகேங்களா, ஒரு வடிவமாகி வந்தபடி. ஓகேங்களா? ஸோ அவங்க எல்லாருமே ஒன்றா கம்பைன் ஆகி வந்தா. ஓகேங்களா? ஸோ அவங்கள எல்லாருமே ஒரே இது வந்து கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. யாரு கூடனா ஸோ இரண்டாம் ராசராச சோழன். அந்த 8 கடவுளும் ஒருங்கிணைந்தது மாதிரி இருக்கிறாரு. யாருன்னா ராசராச சோழன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. அடுத்து வந்து என்ன சொல்ல வராங்கன்னா ஸோ வந்தபடி என நின்று ஸோ மனுவானை தனி நடாத்திய. ஓகேங்களா? மனுவானை தனா நடாத்தியனா ஸோ இந்த இடத்துல மனுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு அரசியலமைப்பு சட்டம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனு சாஸ்திரம். ஓகேங்களா? அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அரசை வந்து நடத்திட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மனு சாஸ்திரப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தனி நாளாக, ஓகேங்களா, ஒரு தனியாளாக இருந்துக்கிட்டு அந்த நாட்டை வந்து ஆட்சி புரிந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 2 லைன் என்ன சொன்னாங்க பார்க்கலாம் பாருங்கள். அதாவது இந்திரன் முதல், ஓகேங்களா, ஸோ மொத்தம் 8 கடவுள் இருக்காங்க. ஓகேங்களா? திசைக்கு மொத்தம் 8 திசை இருக்குது. அந்த 8 திசைக்கும் ஒரு ஒரு கடவுள் இருக்கிறாங்க. அந்த 8 கடவுளும் ஒரே ஒரு வடிவமாகி இணைந்தா எப்படி இருப்பாங்களோ அது போல் ராஜராஜ சோழனும், ஓகேங்களா, ராஜராஜ சோழனும் அதன்படி ஒரே ஒரு வடிவமாக நின்று, ஓகேங்களா, ஸோ மனுவானைனா ஸோ அந்த காலத்து இப்போ நம்மளுக்கு எப்படி அரசியலமைப்பு சட்டம் இருக்கோ அது போல் அவங்க காலத்தில் இருக்கிற அந்த மனு நீதிப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தனியாக நாடை வந்து ஆட்சி செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா?
அதுக்கு அடுத்தது வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போனோம்னா, படி யானையே பிணி புண்பன. ஓகேங்களா? அதாவது படினா ஸோ இந்த இடத்துல வட்டம். ஓகேங்களா? அதாவது வட்டமான கால்களை உடைய யானையே பிணி புண்பன. பிணி புண்பனனா அது மாத்திரமே கட்டி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து கட்டி வைத்தல்னு சொல்லிட்டு நான் வைங்க. ஓகேங்களா? அதாவது வட்டமான கால்களுடைய யானையை மட்டுமே பிணி புண்பன, பிணி புண்பனா ஸோ கட்டி வைத்தல். ஓகேங்களா? பிணி புண்பனா கட்டி வைத்தல். ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து மக்களை வந்து எப்படி கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போனோம்னா, ஸோ இதில் யானைகளை மட்டுமே தான். ஓகேங்களா? ஸோ அவர் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வட்டமான கால்களுடைய யானைகளை மட்டுமே தான் கட்டி வச்சுருக்காங்க. மக்களை யாருமே ஸோ கட்டி வைக்காமல் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நல்ல விடுதலை உணர்வு. ஓகேங்களா? சுதந்திர உரிமை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஃப்ரீடம். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு ஸோ அரசியலமைப்பில் நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ பேசும் உரிமை, ஸோ எங்கே போகும் உரிமை, நடக்கும் உரிமை அப்படிலாம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அது போல தான் இவங்களுக்கும். ஓகேங்களா? அந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உரிமைகளை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க இந்த வரியில். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வடிமணி சிலம்பே அரற்றுவன. ஓகேங்களா? ஸோ அரற்றுவனனா இந்த இடத்துல என்னன்னு சொல்லுதுன்னா ஸோ ஒலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வருது. ஓகேங்களா? அரற்றுவனனா ஸோ ஒலிக்கிறது. ஓகேங்களா? ஸோ அந்த சிலம்பு மணிகள் மட்டுமே அகற்றும். அதாவது அவங்க காலில் அணிந்து கொண்டிருக்கிற, ஓகேங்களா, காலில் வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பு வந்து போட்டிருப்பாங்க. அந்த சிலம்பு மட்டுமே ஒலிக்கும். ஓகேங்களா? சிலம்பு வடிமணி சிலம்பே அரற்றுவன அப்படின்னு சொல்லினா ஸோ அந்த கால்களில் இருக்கிற சிலம்பு மட்டுமே அந்த ஒலிக்கும். ஒலிக்கும்னா ஸோ அந்த இடத்துல ஒலிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புலம்புகின்றன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா அந்த காலில் கட்டிங்கிற சிலம்பு மட்டும்தான் ஒலிக்கும், மற்றபடி மக்கள் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ புலம்புவதில்லை. ஓகேங்களா? மக்கள் யாரும் புலம்புவதில்லை. புலம்புவதில்லை அப்படின்னா என்னென்னா ஸோ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கஷ்டத்தை வந்து சொல்லிட்டு, ஓகேங்களா, தனக்கான கஷ்டம் வந்து துன்பம் ஒரு மக்களுக்குன்னு எடுத்தாலும் ஸோ கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டத்தை சொல்லி மக்களை யாருமே புலம்பாமல் சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைனில் வந்து சொல்ல வராங்க. ஓகேங்களா? அந்த சிலம்பு மட்டும்தான் ஸோ ஒலிக்கும், மக்கள் யாரும் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மாதிரி பேசிகிட்டே இருக்க மாட்டாங்க, துன்பத்தை வந்து சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு துன்பமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செல்லோடையே கலக்குண்பவனா. ஓகேங்களா? செல் ஓடைனா இந்த இடத்துல ஓடை என்றால் ஸோ நீர் வரக்கூடியது தான் ஓடைன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அதாவது செல் ஓடைனா ஓடுகின்றது. ஓகேங்களா? ஸோ ஓடுகின்ற நீர்னு சொல்லிட்டு வைங்க, ஓடுகின்ற நீர். ஓகேங்களா? நீர் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டே இருந்து பார்த்தீங்கன்னா ஸோ கலக்கு. ஓகேங்களா? ஸோ கலக்கு தான் ஸோ மிக்ஸ் ஆகுது. ஓகேங்களா? ஓடுகின்ற நீர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு இடத்துல போய் வந்து கரெக்டாக ரெண்டும் கலந்துரும். ஓகேங்களா? ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஓடைகள் மட்டுமே தான் ஸோ கலக்கம். ஓகேங்களா? கலக்கம்னா ஸோ இந்த மாதிரி கலங்கி நிற்கும். அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மக்கள் யாரும் வந்துன்னா ஸோ கலக்கம் அடைவதில்லை. ஓகேங்களா? அதாவது கலக்கம் அடையனா ஸோ அந்த எந்த ஒரு துன்பமுமே இல்லாமல் இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு துன்பமே இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க இந்த லைனில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வறுப்புணலே சிறைப்படுவன. ஓகேங்களா? வறுப்புணலே சிறைப்படுவனா இந்த இடத்துல புனல் என்றால் நீர் என்ற அர்த்தம். ஓகேங்களா? ஸோ வறுப்புணல்னா வருகின்ற மழை. ஓகேங்களா? ஸோ மழை நீர் மட்டுமே தான் சிறைப்படுவனா ஸோ தேக்கி வைக்கிறது. ஓகேங்களா?
தேக்கி வைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? அதாவது வருகின்ற மழைநீரை மட்டுமே அவங்க வந்து சிறைப்படுத்துகிறான்னா ஸோ தேக்கி வைக்கிறாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா மக்களை யாருமே இதுலேருந்து மக்களை எப்படி கம்பேர் பண்ணுறாங்கன்னா மக்களை யாரும் சிறையில் வந்து அவங்க வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்ல வராங்க. ஓகேங்களா? மழை வருப்புணலே சிறைப்படுவனா ஸோ வருகின்ற மழைநீரை மட்டுமே தேக்கி வைக்கிறார்கள், மக்களை யாரும் அவர்கள் சிறையில் வைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்ல வராங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாவே வடுபடுவன. ஓகேங்களா? அதாவது நம்ம மாங்காய் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாங்காயை மட்டுமே ஸோ அவங்க வந்து வடுவாக வந்து சொல்ல வருவாங்க. அதை நம்ம மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனோம்னா இந்த இடத்துல வடுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தழும்பு, இது மாவேன்றதுன்னா ஸோ இது வந்து மாமரம். ஓகேங்களா? ஸோ அந்த மாங்காய் வந்து குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அந்த மாங்காய் வந்து குறிக்கக்கூடியது. அந்த மாங்காயில் மட்டுமே ஸோ வடு வந்து செய்வாங்க. ஓகேங்களா? இந்த மக்களில் கிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த வடுக்களான தழும்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எதுவும் இருக்காது. இந்த இடத்துல வடுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தழும்புகளை வந்து குறிக்குது. ஓகேங்களா? தழும்பு. ஓகேங்களா? தழும்பு வந்து குறிக்குது. ஸோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மாங்காய் மட்டும்தான் அவங்க வந்து வடுப்படுகின்றது. ஓகேங்களா? மற்றபடி மக்கள் யாரும் ஓகேங்களா ஸோ மக்களுக்கு யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வடு அந்த தழும்புன்றது யாருக்குமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைனில் வந்து சொல்ல வராங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாமலரே கடிய வாயின. ஓகேங்களா? மாமலரே கடிய வாயினா மாமலர் கடிய வாயினா ஸோ மலர்கள் மட்டுமே. ஓகேங்களா? இந்த இடத்துல மலர்கள் மட்டுமே தான் அவங்க வந்து பறிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பறித்தல். ஓகேங்களா? ஸோ கடிய வாயினா ஸோ பறித்தல்னு சொல்லிட்டு ஞாபகம் வைங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மலர்களை மட்டுமே தான் அவங்க பறிப்பாங்க. ஓகேங்களா? அதே போல் மக்களுடைய உரிமைகளை வந்து நம்ம பறிக்கிறது இல்லை. ஓகேங்களா? ஸோ மக்களுடைய உரிமைகள்லாம் ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சுதந்திரமாக பேசுறதுக்கு, கருத்து சொல்கிறதுக்கு அந்த மாதிரி உரிமைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரியான அவங்க காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான உரிமைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எந்த ஒரு உரிமையும் அவங்களுக்கு வந்து பறிக்கப்படவில்லை. ஓகேங்களா? என்னன்னா மலர்கள் மட்டும்தான் அவங்க பறிப்பாங்க, மக்களோட உரிமைகள் வந்து அவங்க பறிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்ல வராங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காவுகளே கொடிய வாயின. அப்போ அந்த இடத்துலனா கா என்றால் என்னென்னா நம்ம சோலைன்னு நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ சோலைகள், சோலைனா ஸோ நம்ம என்ன ஸோ இது ஓகேங்களா? ஸோ வயல்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். வயல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்ன இருக்கும்? ஓகேங்களா? ஸோ கா என்றால் சோலைகளே. ஓகேங்களா? கா என்றால் என்னென்னா சோலைன்னு அர்த்தம். ஸோ அதில் அந்த சோலையில் பார்த்தீங்கன்னா ஸோ கொடினா ஸோ இந்த கொடிகள். ஓகேங்களா? ஸோ கொடிகள் மட்டுமே தான் அந்த வந்து படர்ந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு வயல் இடத்துல அது பூரா கொடி வந்து படர்ந்துருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அது போல் ஓகேங்களா அந்த இடத்துல கொடியில் மட்டும்தான், அதாவது வயலில் மட்டும்தான். ஓகேங்களா? அதாவது சோலை, இந்த சோலையில் மட்டுமே தான் அந்த கொடி வந்து படர்ந்து இருக்கும். மற்றபடி மக்கள் யாரும் கொடியவராக இருக்க மாட்டாங்க. அதாவது கொள்ளை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் எதுவுமே அந்த காலத்தில் அவருடைய காலத்தில் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இதில் இருந்து நமக்கு சொல்ல வராங்க இந்த லைனில். ஓகேங்களா? காய் என்றால் சோலை, கொடியவராக ஸோ கொடிகளாக நிரம்பி இருக்குது. ஓகேங்களா? அந்த சோலை மட்டுமே கொடிகளாக நிரம்பி இருக்கிறது, மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடியவராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்லுண்ப வண்டுகளே.
கல்லுண்ப வண்டுகளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல போனோம்னா, அதாவது கல் என்றால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து தேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து தேன்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எப்படி கல்லை இந்த இடத்துல வந்து ரெண்டு மீனிங் வருது. ஓகேங்களா? ஸோ கல்லுன்றது பார்த்தீங்கன்னா ஸோ தேன் வருது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸோ மது. ஓகேங்களா? ஸோ வண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தேன் மட்டுமே உண்ணும். ஓகேங்களா? ஸோ அதுபோல் மக்கள் யாரும் பார்த்தீங்கன்னா ஸோ கல்லுனா மக்களோட கம்பேர் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குடிகாரர்கள் யாருமே இல்லை. ஓகேங்களா? அதாவது மதுவிலக்கு. ஓகேங்களா? இப்போ நான் சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, ஸோ மதுவிலக்கு எப்படி இருக்குங்களா, ஸோ மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு சொல்லிட்டு ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய காலகட்டத்தில் அந்த மது குடிப்பவர்களே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்ல வராங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொய்யுடையன வரை வேயே. ஓகேங்களா? ஸோ பொய்யுடன வரை வேயே. அப்போ இந்த இடத்துல வரை என்றால் என்ன? ஸோ மலை என்ற அர்த்தம். வே என்றால் என்ன? மூங்கில் என்ற அர்த்தம். ஓகேங்களா? அதாவது மலையில் இருக்கக்கூடிய மூங்கில்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பொய்யுடையன, பொய்யுடையனா அது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஓட்ட ஓட்டையாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகேங்களா? அது வந்து ஒரு கட்டை மாதிரி இல்லாமல் வந்து ஓட்ட ஓட்டையாக இருக்குது பார்த்தீங்களா? அதாவது ஃப்ரீயாக இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ மலையில் இருக்கிற மூங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பொய்யா இருக்கும் மக்களிடையே. ஓகேங்களா? ஸோ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறுமையாக வந்து இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எம்டியாக இருக்கும். ஓகேங்களா? அது போல் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொருள் இல்லாமல், ஓகேங்களா, ஸோ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வெறுமைனா ஸோ எதுவுமே இல்லாமல் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. அப்படின்னா நல்லா பொருளோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைனில் வந்து சொல்ல வராங்க. பொய்யுடையனே வரைவேயே, அதாவது மலையில் இருக்கக்கூடிய மூங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உள்ளே வந்து பொய்யா இருக்கும். அதே மாதிரி மக்கள் யாரும் பொய், அதாவது பொருள் இல்லாமல் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போர் மலைவென எழுகனியே. ஓகேங்களா? போர் மலைவென எழுகனியேனா ஸோ கழனினா இந்த இடத்துல வயல். ஓகேங்களா? ஸோ வயலில் எழுந்த, ஓகேங்களா, ஸோ வயலில் எழுந்த கதிரை தான். ஓகேங்களா? ஸோ வயலில் எழுந்த கதிரை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ போர். ஓகேங்களா? ஸோ அதாவது இப்போ நம்ம நெல் நடுறோம், நெல் நட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அறுவடை செஞ்சிடறோம். அதை வந்து நெல்லையும் பில்லையும் தனியாக பிரிக்கிறோம். ஸோ அந்த பில்லை நம்ம காய வச்சு நம்ம போர் போடுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த இடத்துல மீன் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதாவது கழனியில் எழுந்த ஸோ அது போர் மலைவன எழு கழனியே. ஓகேங்களா? ஸோ கழனியில் இருந்த நெற்பயிரை மட்டுமே அவங்க கொண்டு வந்து போரை வந்து போட்டிருக்காங்க. மற்றபடி வேறு எந்த ஒரு போரும் அவங்க காலத்தில் வந்து நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர்றாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மையுடையன நெடுவரையே. ஓகேங்களா? மையுடையன நெடுவரையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்கன்னா நெடு என்றால் ஸோ நீண்ட அல்லது உயர்ந்த. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உயர்ந்த அப்படின்னு சொல்லிட்டு மீனிங் வரும். ஸோ வரை என்றால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் மலை என்ற அர்த்தம். ஓகேங்களா? அதாவது உயர்ந்த மலை மேகங்களிடையே. ஓகேங்களா? ஸோ உயர்ந்த மலை மேகம், ஸோ அதாவது உயர்ந்த மலை இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மையுடைய, ஓகேங்களா, அதாவது இது வந்து கருமை. ஓகேங்களா? ஸோ கருமையான மேகங்கள் வந்து காணப்படும். ஓகேங்களா? அதாவது உயர்ந்த மலைகளை கொண்ட மலைகளுக்கு மேலே மட்டுமே ஸோ கருமையான மேகங்கள் வந்து இருள் வந்து சூழ்ந்திருக்கின்றன. ஸோ அது வந்து அதே மாதிரி ஸோ நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வறுமை என்ற இருள் வந்து இல்லை. ஓகேங்களா? அதாவது மலைக்கு மேலே வந்துட்டு தான் இருள் வந்து சூழ்ந்திருக்கிறது. ஆனால் மக்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஸோ வறுமையே இல்லை. வறுமையே இல்லாமல் செல்வ செழிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து வாழ்ந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மருளுடைய இளமான்களே. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல மருள் என்றால் சொல் அச்சம் என்ற அர்த்தம். ஓகேங்களா? ஸோ மருள்னா என்னது? அச்சம் என்ற அர்த்தம். அப்போ இந்த இடத்துல மான்கள் மட்டுமே அச்சத்தோடு விளங்கின.
ஓகேங்களா? மக்கள் கண்களில் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அச்சமே இல்லாமல் ஸோ தைரியமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ மருளுடையன இளமான்களே. ஓகேங்களா? அப்படின்னா ஸோ அச்சமுடையது இளமான்கள் மட்டும்தான், மக்கள் யாரும் ஸோ அச்சம் இல்லாமல் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. அடுத்து வந்து என்ன சொல்ல வராங்கன்னா கயற்குளமே பிறந்தொழுகும். ஓகேங்களா? ஸோ கயர் என்றால் இந்த இடத்துல மீன் என்று அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அது குளத்து மீன்கள். ஓகேங்களா? ஸோ குளத்தில் இருக்கக்கூடிய மீன்கள் மட்டுமே பிறந்தொழுகும். பிறந்தொழுகும்னா ஸோ இடம்பெயரும். ஓகேங்களா? ஸோ குளத்தில் இருக்கிற மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எங்கன்னா ஸோ பிறந்தொழுகுனா பிறந்தொழுகும் அப்படின்றதுக்கு மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இடம்பெயர்தல். ஓகேங்களா? ஸோ இடம்பெயரும். ஓகேங்களா? அதே மாதிரி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இடம்பெயராமல் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கைத்தாயரே கடிந்தொருப்பர். ஓகேங்களா? கைத்தாயரே கடிந்து ஒருப்பர். ஓகேங்களா? கைத்தாயர்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ செவிலித்தாயை வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? செவிலித்தாய்னா ஸோ குழந்தைகள் வளர்க்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ செவிலித்தாயின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க மட்டுமே ஓகேங்களா ஸோ குழந்தைகளை அழுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சினங்காட்டுவார். மற்றவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கோபம் இல்லாமல் ஓகேங்களா ஸோ மற்றவங்க யாருமே சினங்காட்டாமல் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயற்புலவரே பொருள் வைப்பார். இயற்புலவர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா ஸோ தமிழ் வந்து ஸோ இயல், இசை, நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகை இருக்கும் தமிழில். ஸோ அதில் வந்து இயல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாடலை குறிக்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இசை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாடகம்னா ஸோ காட்சி ரெண்டுமே இருக்கும் அதில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இயல்ன்றது பாடல். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த இயல் ஓகேங்களா அந்த புலவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த இயலில் மட்டுமே பொருள்களை வைப்பார். அந்த பாட்டில் மட்டுமே பொருள்களை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மறைச்சி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ யாரும் வந்து பொருளை வந்து மறைச்சி எல்லாம் வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. மக்கள் யாரும் பொருளை வந்து மறைக்கிறது இல்லை. ஆனால் புலவர்கள் மட்டுமே அந்த பாடல்களில் சொற்களை வந்து பார்த்தீங்கன்னா பொருள்களை வந்து மறைத்து வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்ல வராங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இசை பாணரே கூடம் செய்வார். ஓகேங்களா? ஸோ இசைக்கின்ற பாணர்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கூடம் செய்வார்னா ஸோ அவங்க இசைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மட்டுமே வந்து கூட்டத்தை வந்து கூட்டி ஸோ அதை வந்து சொல்லுவாங்க. மற்றபடி மக்கள் யாரும் தனியாலாம் அந்த கூட்டத்தை வந்து கூட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்மளுக்கு சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து என்ன சொல்ல வராங்கன்னா என்று கூறி இவன் காக்கும் திருநாட்டியல் இதுவென. ஓகேங்களா? அதாவது என்று கூறி இவன் காக்கும்னா இவன் காக்கும்ன்றது பார்த்தீங்கன்னா ஸோ இரண்டாம் ராசராச சோழன் காக்கும் திருநாடுனா ஸோ சோழ நாட்டின் இயல், சோழ நாட்டினோட இயல்பு, சோழ நாட்டின் இயல்பு இது வேணாம். ஓகேங்களா? இதுதான். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ சிறப்பு வந்து நிறைந்தது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ சிறப்பு நிறைந்தது வந்து சோழ நாட்டோட இயல்பு. அதை பாதுகாக்கிறது வந்து யாருன்னா ஸோ இரண்டாம் ராசராச சோழன் என்று கூறி இவன் காக்கும் திருநாட்டியல் இது வேண. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நின்று காவல் நெறி பூண்டு நெறியல்லது நினையாது. ஓகேங்களா? அதாவது இரண்டாம் ராசராச சோழன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ காவல் காக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அறவழியில் நின்று வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவர் வந்து காவல் காக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நெறி அல்லது நினையாது. ஓகேங்களா? நெறி அல்லது நினையாதுன்னா ஸோ அறம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நெறின்றது பார்த்தீங்கன்னா அது எதை குறிக்குதுன்னா ஸோ அறத்தை வந்து குறிக்குது. ஓகேங்களா? ஸோ அறவழியில் நின்று வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவர் வந்து காக்கிறார். யாருன்னா ஸோ இரண்டாம் ராசராச சோழன். அது இந்த இடத்துல நெறி அல்லாது நினையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ல வராங்கன்னா நெறி இல்லாதனா அறம் அல்லாத சொற்களை வந்து நம்ம நினைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? அறம் இல்லாத சொற்களை அவங்க வந்து அந்த அவங்க நாட்டில் அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நினைச்சதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? நினைக்கவே கூடாது, அதுவே தவறானது, அதாவது மனதால் நினைக்கக்கூடியதே அது வந்து தவறானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன சொல்ல வராங்கன்னா அவரை வந்து பெருமை சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்ததுன்னா இவருடைய அதாவது இவர் ஆட்சி செய்த நாட்டோட சிறப்பு வந்து பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய சிறப்பு. ஓகேங்களா? அதாவது இரண்டாம் ராசராச சோழனுடைய சிறப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது என்னதுன்னா தந்தை இல்லாதோருக்கு தந்தையாகியும். ஓகேங்களா? ஸோ யார் யாருக்கு அந்த நாட்டில் வாழறவங்க பார்த்தீங்கன்னா யார் அப்பா இல்லையோ அவங்களுக்கெல்லாம் அப்பாவாகவும். ஓகேங்களா? ஸோ தாயார் இல்லாருக்கு தாயாராகவும். ஓகேங்களா? ஸோ அவங்க நாட்டில் வாழக்கூடியவங்களுக்கு ஸோ தாய் இல்லாதவங்களுக்கு தாயாராகவும், அந்த நாட்டில் வாழக்கூடியவங்களுக்கு ஸோ மைந்தரில். ஓகேங்களா? ஸோ அந்த நாட்டில் வாழக்கூடிய ஸோ மைந்தராகினா ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கு ஸோ குழந்தையாகவும், அந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு எல்லாருமே ஸோ இவர் மட்டும்தான். ஓகேவா? அந்த மண் உயிர்க்கே உயிராகவும். ஓகேங்களா? அந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு எல்லாருமே ஸோ அவங்களுக்கு மட்டும் உடல் மட்டும்தான் இருக்குது, அவங்களுக்கு எல்லாரோட உயிர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவர் தான். யாருன்னா இரண்டாம் ராசராச சோழன் அது மாதிரி இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ விழி பெற்ற பயன் என்னவும். விழி பெற்ற பயன் என்ன ஸோ மாற்றுத்திறனாளிகள். ஓகேங்களா? ஸோ மாற்றுத்திறனாளிக்கு பார்வையற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பயனாகவும், மெய் பெற்ற அருள் எனவும். ஓகேங்களா? அதில் மெய் பெற்ற அருள் என்ன ஸோ உண்மையான அருளாகவும். ஓகேங்களா? ஸோ உண்மையான அருளை வந்து பெற்றவராகவும், மொழி பெற்ற பொருளாகவும். ஓகேங்களா? ஸோ ஒரு மொழி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பொருள் பெறுகிறதோ, ஓகேங்களா, மொழி பெற்ற பொருளானா ஒரு மொழியில் ஸோ என்னென்ன பொருள் இருக்குதோ அது போலவும், முகம் பெற்ற பணுவலாகவும். முகம் பெற்ற பணுவல்னா அதாவது முகவுரை உள்ள இந்த பணுவல்னா அந்த இடத்துல நூல் என்ற அர்த்தம். ஓகேங்களா? அதாவது ஒரு நூலுக்கு முகவுரை எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி. ஓகேங்களா? ஸோ முகம் பெற்ற பணுவலாகவும் எத்துறைக்கும். ஓகேங்களா? ஸோ அனைத்து துறைக்கும் இறைவனாக இருந்து ஸோ இவர் வந்து ஆட்சி புரிந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? அதாவது அனைத்து துறைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இறைவனாக இருந்து இவர் வந்து ஆட்சி புரிந்தார். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஒன் டைம் அப்படியே நம்ம ரீகால் பண்ணிடலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்திரன் முதலான, அதாவது ஃபஸ்ட்டு வந்து 8 திசை இருக்குது. அந்த 8 திசைக்கும் ஒரு ஒரு கடவுள் இருக்கிறாங்க. அந்த கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உருவமாக்கி இவர் வந்து ஆட்சி செய்கிறாரு. ஓகேங்களா? அது வந்து எதுபடி செய்கிறாருன்னா ஸோ அந்த மனுசாஸ்திரத்தின்படி தனியாக நின்று ஆட்சி செய்கிறாரு. யாருன்னா ஸோ ராஜராஜ சோழன். ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன சொல்ல வராங்கன்னா படியானை. ஓகேங்களா? படியானை ஸோ வட்டமான கால்களுடைய யானை மட்டுமே அதை வந்து கட்டி வச்சிருக்காங்க. மற்றபடி மக்கள் யாரும் கட்டி வைக்கல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வடிமணி சிலம்பு. வடிமணி சிலம்பு அந்த சிலம்புகள் மட்டும்தான் ஸோ ஒலிக்கும். மக்கள் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புலம்பு வருது இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ செல்லோடை. ஓகேங்களா? ஸோ ஓடையில் வரக்கூடிய நீர் மட்டுமே ஸோ கலங்கக்கூடியது, மற்றபடி மக்கள் யாருமே கலங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. வருபுணலே சிறைப்படுவன. வருபுணலே சிறைப்படுவனா அதாவது வருகின்ற நீர்களை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தேக்கி வைப்பாங்க, மக்கள் யாரும் வந்து சிறைப்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. அதாவது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மாங்காய்களை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வடுப்படுவன. ஓகேங்களா? ஸோ மாங்காய்கள் மட்டுமே ஸோ வடு பண்ணுவாங்க, மக்களுக்கு யாரும் வடு தழும்பு இல்லாமல் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மாமலரை கடியவா என்ன. ஓகேங்களா? ஸோ மலர்களை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பறிப்பாங்க, மற்றபடி பார்த்தீங்கன்னா மக்களுடைய உரிமைகள் வந்து யாரும் பறிக்க மாட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சோலைகளில் கொடிகள் எப்படி படர்ந்திருக்குதோ, அதாவது சோலையில் மட்டுமே கொடி வந்து படர்ந்திருக்கும். அதாவது நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொடியவராக வந்து இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கல். ஓகேங்களா? ஸோ வண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தேன்கள் உண்ணும், ஆனால் மக்கள் யாருமே கல் வந்து உண்ண மாட்டாங்க, அதாவது மது வந்து உண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. பொய்யுடையன வரைவேயே, பொய்யுடையன வரைவேயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போனோம்னா ஸோ மூங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பொய்யா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மக்கள் யாரும் பார்த்தீங்கன்னா ஸோ தன் மனதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பொய்யா வந்து இருக்க மாட்டாங்க. அடுத்து வந்து என்ன சொல்ல வராங்கன்னா ஸோ கழனி. ஓகேங்களா? ஸோ நெற்பயிர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ போர் போடுவாங்க. அதுபோல் போர் அதாவது நெற்பயிர் மட்டுமே போர் போடுவாங்க, மக்கள் யாரும் வந்து போர்கள் வந்து ஈடுபடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. மையுடையனா நெய் நெடுவரையே. ஓகேங்களா? ஸோ அதாவது மலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இருள் மேகம் வந்து சூழ்ந்திருக்கும். அதுபோல் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வறுமை எனும் இருள் வந்து இல்லாமல் இருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மக்கள் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மருளுடையன இளமான்களே, மக்கள் யாரும் அச்சம் இல்லாமல் வாழ்ந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கயற்குளமே பிறந்தொழுகும். ஸோ கயற்குளமேனா ஸோ மீன்கள் வந்து மட்டுமே ஸோ இடம்பெயரும், மக்கள் யாரும் இடம்பெயர மாட்டார்கள். கைத்தாயரே கடிந்து இருப்பார். ஓகேங்களா? கைத்தாயரை கடிந்திருக்கும்னா ஸோ செவிலித்தாய்கள் மட்டுமே சினம் கொள்வார், மக்கள் யாரும் சினம் கொள்ள மாட்டார்கள். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இயற்புலவரே பொருள் வைப்பார். இயற்புலவர்னா ஸோ புலவர்கள் மட்டுமே ஒரு பாடலுக்குள் பொருளை வந்து பொதிந்து வைப்பார், மற்றபடி மக்கள் யாரும் பொருள்களை வந்து மறைச்சு வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இசைப்பாணரே கூடம் செய்வார். இசைப்பாணர்கள் மட்டுமே கூட்டத்தை வந்து கூட்டுவாங்க, மற்றபடி மக்கள் யாரும் அனாவசியமாக கூட்டம் வந்து கூட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ என்று கூறி ஸோ இவன் ஆட்சி செய்யும் திருநாட்டோட சோழ நாட்டின் இயல்பு இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்ல வராங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தந்தை இல்லாதவங்களுக்கு தந்தையாகவும், தாய் இல்லாதவங்களுக்கு தாயாகவும், ஸோ அது மகன் இல்லாதவங்களுக்கு மகனாகவும், ஸோ அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த நாட்டுக்கே ஸோ உயிராகவும் ஸோ இவர் வந்து விளங்குறாரு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ விழிப்பேற்ற பயனாகவும், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஸோ மெய் பெற்ற அருளாகவும், ஸோ உண்மையான அருளாகவும், மொழி பெற்ற பொருள், ஒரு மொழிக்கு எப்படி பொருள் தேவைப்படுது அதே மாதிரி முகம் பெற்ற பணவலாகவும், ஒரு நூலுக்கு எப்படி முகவுரை தேவைப்படுதோ அதுபோல் ஸோ இவர் வந்து அத்தனை துறைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் நல்லபடியாக இருந்து ஆட்சி புரிந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமையை வந்து எடுத்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம அதாவது இந்த நூல்வெளி வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நூல்வெளியில் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம்னா ஸோ கோப்பரகேசரி. ஓகேங்களா? ஸோ கோப்பரகேசரி திரிபுவன சக்கரவர்த்தி என்ற பட்டங்கள் கொண்ட, ஸோ இவருக்கு என்ன பட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கோப்பரகேசரி திரிபுவன சக்கரவர்த்தி என்று பட்டங்கள் கொண்ட இரண்டாம் ராசராச சோழனது மெய்கீர்த்தியின் ஒரு பகுதி பாடமாக கொடுத்துள்ளது. இம்மெய்கீர்த்தி பகுதியின் இலக்கிய நயம் நாட்டின் வளத்தையும் ஆட்சி சிறப்பையும் ஒரு சேர உணர்த்துவதாக உள்ளது. இவருடைய மெய்கீர்த்திகள் 2. ஓகேங்களா? ஸோ அதில் ஒன்று 91 வரிகளை கொண்டது. அதில் 16 to 33 வரையான வரிகள் பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளன. இப்பாடப்பகுதிக்கான மூலம் தமிழ் இணையவழி கல்விக் கழகத்திலிருந்து பெறப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன சொல்ல இருக்காங்க, இதுலேருந்து அவருக்கான பட்டப்பெயர், அது பட்டப்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கோப்பரகேசரி மற்றும் திரிபுவன சக்கரவர்த்தி. ஸோ இது ரெண்டு தான் ஸோ இவருக்கான பட்டப்பெயர்கள். ஸோ இவருடைய அதாவது மெய்கீர்த்திகள். ஓகேங்களா? ஸோ இவருடைய புகழை பாடக்கூடிய மெய்கீர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 2 இருக்குது. அதில் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 91 அடிகள் கொண்டது. அதில் ஒரே ஒரு லைன் மாத்திரம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மற்றபடி இதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் கொஸ்டின் இல்லை. ஓகேங்களா? ஸோ இது மாத்திரம் அந்த பாட்டை மாத்திரம் இன்னொரு டைம் நீங்கள் கரெக்டாக லீக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? Okay friends, thank you.